Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆறுமுகத்தை வேணும்னே ஆறுமுகத்து முகத்துல ஒரு முகமுடியை போட்டு விட்டு எல்லாருமே சேர்ந்து சரமாரியா ஆறுமுகத்தை அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்க வர்ற சஞ்சய் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட் விட்டு அடிப்போம், ஒரே அடியா அடிச்சா செத்து போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்துக்கு ரெஸ்ட் விடுறாங்க. இது புரியாம ஆறுமுகத்தோட அப்பா வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடுலாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாப்புல. உள்ளார என்ன நடக்குதுன்னே தெரியாம இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆறுமுகத்தோட தங்கச்சி ரொம்பவுமே அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அண்ணனை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பைரவி இருந்துக்கிட்டு சட்டையெல்லாம் எடுத்துட்டு வந்து காமிச்சு, பாருங்க ஆறுமுகத்தோட சட்டை எப்படி இருக்கு, சேறு கரையா இருக்கு, ரத்த கரையெல்லாம் இருக்கு, ஸோ அதனால ஆறுமுகம் தான் இப்படி பண்ணியிருப்பான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணி வந்து கண்டிப்பாக ஆறுமுகம் வந்து கத்தியால குத்திருக்க மாட்டான், அவன் என்கிட்ட சொன்னான், அவன் கண்டிப்பாக என்கிட்ட பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ பைரவி வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சய்க்கு ஃபோன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஆறுமுகம் இதை பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க, ஸோ ஆறுமுகத்தை வெளியில் விட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்னால் முடியாது, நான் ஆறுமுகத்தை விட்டேன்னா என்னோட உயர் அதிகாரி கேள்வி கேட்பாங்க, அதனால் திங்கக்கிழமை வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், எஃப்ஐஆர் போடாமல், அதுக்குள்ளே உண்மையான குற்றவாளியை நீங்கள் கண்டுபிடிச்சா நான் விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாப்புல சஞ்சய். ஸோ இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம ஹாஸ்பிட்டல் சிவா ஹாஸ்பிட்டலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே அட்மிட் ஆயிருக்காங்களாட்டுக்கு. ஸோ சம்பத்தும் அதே ஆஸ்பத்திரியில தான் இருக்காங்க. இந்த பக்கம் சம்பத்தை குத்துன அந்த ரவுடியும் ட்ரீட்மெண்ட்டுக்காக அதே ஆஸ்பத்திரிக்கு தான் வந்து படுத்து கிடக்குறாப்புல. ஸோ அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது மாடு குத்திடுச்சு அப்படி இப்படின்னு பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் பார்த்தா இது வந்து கத்தியால கிழிச்ச மாதிரியே இருக்கு அப்படின்னு சிவாவுக்கு அப்பயே டவுட் வந்துருச்சு. இந்த பக்கம் டிஎஸ்பி போலீஸ் எல்லாமே வந்து சம்பத்தை என்கொயரி பண்றாங்க. அப்ப சம்பத் இந்த மாதிரி நானும் வந்து ஆறுமுகத்தை கத்தியால கிழிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே சிவாவுக்கு டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. இவர் சொல்ற மாதிரி அண்ணன் உடம்புல எந்த விதமான காயமுமே இல்லையே, கத்தி கிழு கத்தி கிழிச்சதும் இல்லவே இல்லையே அப்படின்னு சிவா சொன்னதுக்கு அப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியாம இந்த பக்கத்து முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல சிவா வந்து பாத்தீங்கன்னா அந்த ரவுடியை பாக்குறதுக்காக போய் டி டிஐஜிபியை வர சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே பயந்துக்கிட்டு அங்க இருந்து ஏந்திரிச்சு தப்பிச்சு ஓட முயற்சி பண்றாப்புல. பின்னாடியே சிவாவும் துரத்திக்கிட்டு போறாப்புல. எப்படியும் பிடிச்சு கொடுத்துருவாரு. ஸோ அடுத்த வாரம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.